அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பெரிய ரகசியத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடத்தில் இருக்கிற ரகசியங்களை வந்து நாம் தெரிந்து கொண்டாலே நம்ம வந்து வா வாழ்க்கையை வந்து நல்லா வந்து ஓட்டிடலாம். அதாவது வந்து இது கேது பகவான் சார்ந்த ஒரு அற்புதமான ரகசியம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன சொல்கிறான்னா ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. தெரிஞ்சுக்கிடணும். இன்றைக்கி பேச வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது, பேசிடலாம். கேது பகவானுடைய உண்மையான சொரூபம் என்ன தெரியுமா? கேது பகவான் எப்பயுமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து அவருக்கு காலம் என்பது என்ன சொல்லலான்னா வந்து இரவு தான். காலம் என்பது இரவில் தான் அவர் வலிமையானவர். பகலில் அவருக்கு வலிமை கிடையாது. கேது பகவானுக்கு வலிமை இரவு தான். அப்போ இந்த கேது பகவான் நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாருக்குமே வந்து என்ன சொன்னா காலை சுற்றிய பாம்பு தான். இந்த காலை சுற்றிய பாம்பை வந்து என்ன சொன்ன தூக்கி எறியவும் முடியாது. அது காலமெல்லாம் நம்மளை வந்து என்ன சொன்னான்னா கேது பகவான் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா நாம் ஒரு விதத்தில் இம்சைப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். அதை யாரும் நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒன்றும் பண்ணவும் முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கேது பகவான் வச்சு வந்து எல்லாருமே ஒரு பெரிய பாதிப்பு வந்து என்ன சொன்னான்னா மறைமுகமாக மறைமுகமாக வந்து என்ன சொல்கிறான்னா சில விஷயங்களை வந்து மெல்லவும் முடியாது, விழுங்கவும் முடியாது அப்படிங்கிற இரண்டு மைனஸான ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ என்ன சொன்னான்னா நம்ம ஜாதகத்தில் வந்து கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ, எந்த இடத்துல இருக்காரோ அந்த கட்டத்தில் வந்து என்ன சொன்னா நமக்கு ஒரு பாதிப்பு வந்து கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக பாதிப்பு உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. அப்போ இந்த கேது பகவானுடைய இந்த ஒரு அமைப்பு என்ன செய்யும்னா, நம் ஜாதகத்தில் கேது எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரம். இப்போ ஒருத்தர் கேது வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னா அசுபதி மே மேச ராசியில் இருக்கிறார். அப்போ இந்த மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் வந்து என்ன சொன்ன மேசராசியில் தானே இருக்காருன்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. மேசராசிக்காரனே மா காரரே வந்து என்ன சொன்ன உங்களுக்கு காலச்சுத்திய பாம்பாக வருவார்.
உறுதியாக வருவார். ரெண்டாவது, அதில் இருக்கிற அசுவதி நட்சத்திரத்துக்காரர் நபர், அதில் இருக்கிற பரணி நட்சத்திரத்துக்காரர் நபர், அதில் இருக்கிற கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்து நபர், ரெண்டாம் பாதத்து நபர்னாலும் பரவாயில்ல. ஏன்னா அங்கே தொடர்பு வந்து என்ன சொன்னால் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மேசத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மேசத்தில் கேது இருந்தால் மேசராசிக்காரர்களிடமும், அடுத்து வந்து என்ன சொன்னா அசுவதி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரக்காரர்களிடமும் நீங்கள் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து அசுவதிக்குண்டான வந்து என்ன சொன்னா அந்த நாலு பாதங்களுக்குள்ளான உண்டான எழுத்து, பரணிநாத பரணி நட்சத்திரத்திற்குண்டான நாலு பாதத்திற்குண்டான எழுத்து, அதற்கடுத்து கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான நாலு பாத எழுத்துடைய நபரிடம் அந்த நபர்கள் உங்களிடம் தொடர்பு கொள்வார்கள். இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. எங்கிறதுடா புழு வந்து முளைச்சிச்சு அப்படிங்கிறத வந்து மனுஷன் தெரியணும். எங்கே நுழைச்சிச்சு? இந்த இந்த கிராமத்தில் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கடா இந்த வேர்ப்புழு வந்துச்சு அப்படின்னு. வேர்ப்புழு வந்து என்ன சொன்னால் மரத்தையே சாய்க்கக்கூடியது. வேர்ப்புழு வந்து என்ன செய்யும்? மரத்தையே சாய்க்கக்கூடியது. அப்போ எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவான் இருக்கின்ற ராசிக்குரிய நபரும் அந்த கே அந்த அந்த ராசிக்கு உண்டான மூணு நட்சத்திரங்களும் அந்த நட்சத்திரத்திற்குண்டான நாம எழுத்துக்கள் வந்து என்ன சொன்ன மொத்தம் வந்து என்ன சொன்னா முன்னாங்க பனிரெண்டு எழுத்துக்களில் எழுத்துக்களில் உள்ளவர்கள் உங்களை எப்படி வந்து என்ன சொல்ற எப்படியாவது தொடர்பு வந்துடும். ஏன்னா இதை நான்லாம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து எனக்கு ஜோதிடம் தெரிஞ்ச பிறகு சில விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா சில நபர்களை ஒதுக்கவே முடியாது. அது உள்ளதா இருக்கும், அதை ஒன்றும் பண்ணவும் முடியாது, அடித்து விரட்டவும் முடியாது. அதுதான் கர்மா, அதுதான் கர்மா என்று சொல்லி வரும்போது அவங்க என்ன மாதிரியாக நம்மளை தொடர்பு கொள்வார்கள், நம்மளுடைய தொடர்பை வந்து வைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் நம்மிடம் மன ரீதியாக ரொம்ப கவனம், மன ரீதியாக மன ரீதியாக எஃபெக்ட் பண்ணுவாங்க. அதற்கு அடுத்து என்ன சொன்னா உடல் ரீதியாக ரொம்ப கவனம், மன ரீதியாகவும் எஃபெக்ட் பண்ணுவாங்க, உடல் ரீதியாகவும் எஃபெக்ட் பண்ணுவாங்க, பொருளாதார ரீதியிலும் உங்களை எஃபெக்ட் பண்ணுவாங்க, பொருளாதார ரீதியிலையும் உங்களை வந்து எஃபெக்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி வந்து என்ன சொல்றான்னா வந்து காலமெல்லாம் நம் காலை சுற்றிய பாம்பாகவே இருப்பார்கள். இது உண்மையிலும் உண்மை, எந்த மாற்று கருத்துமே இதில் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிந்த ஒரு நபர், எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவருடைய ஜாதகத்தில் இருக்கின்ற கேது எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் இருக்கிற நட்சத்திரக்காரரிடம் தொடர்பு உண்டு. மன ரீதியாகவும் தொடர்பு உண்டு, உடல் ரீதியாகவும் தொடர்பு. இதை நான் வந்து பரீட்சித்து பார்த்திருக்கிறேன். அவர்களால் அதிலிருந்து வெளியே வர முடியாது. அது எதன் மூலமாக அந்த சக்தி இழுக்கப்பட்டது என்று சொன்னால் பேச்சால், பேச்சால், ஒருவித கல்வியால். இப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு வயதான நபர் வந்து என்ன சொன்னான்னா ஒரு டீச்சிங் லைனில் இருப்பார். ஒரு பதினெட்டு இருபது இருபத்தைந்து அந்த நபருக்கும் இந்த பொண்ணுக்கும் இருபத்தஞ்சி வயசு வித்தியாசம் இருக்கும். ஆனால் அடிப்பவர், இந்த அடிப்பவர் எப்படி ஏற்படுகிறது என்று சொன்னால், இந்த அடிப்பவர் எங்கே இருந்து ஏற்படுகிறது என்று சொன்னால் சாட்சாத் இந்த கேது பகவான் தான். சும்மா அடிப்பவர் வராது, எல்லார் மேலேயும் வந்து ஒரு எஃபெக்ஷன் வராது, உண்மையாக வராது. அப்ப நான் சொன்ன இந்த கருத்தில் வந்து என்ன சொல்றான்னா, அந்த ராசி குடைய நபராக இருப்பார். கேது நின்ற ராசி குடைய நபராக எதிராளி இருப்பார். அந்த மூணு நட்சத்திரத்திற்குரிய நபராக இருப்பார். அல்லது அந்த நாம எழுத்துக்கள் பனிரெண்டு நாம எழுத்துக்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு எழுத்தாக இருப்பார். இதுதான் கேது வந்து உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அப்படியே நீங்கள் என்ன சொல்றான்னா வந்து மனதை வந்து பறி கொடுத்து பறி கொடுக்கும், பறி கொடுத்துருவாங்க. நம்மளை விட்டு இந்த ஆள் போயிடுவாரோ, நம்மளை விட்டு இந்த ஆள் போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும், உறுதியாக இருக்கும். இதில் எந்த மாற்றமே கிடையாது. நீங்கள் இந்த மைண்டூட்டாக கவனிச்சு பார்க்கணும். ஜோதிடம் என்பது ஜாதகத்தை பார்த்த போது பளிங்கு கணக்காக இருக்கும், பளிங்கு கணக்காக இருக்கும். ஆனால் அவர் பெரிய போராட்டத்தில் இருப்பார். ஐயோ என்னய்யா உன் ஜாதகம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை சார் நல்லா பாருங்க அப்படிம்பாங்க. நல்லா பார்த்தோம்னா உள்ளே வந்து என்ன சொல்கிறாருன்னா ஒரு விஷ பாம்பு இருக்கும். அப்போ இப்போ ஜோதிடத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளவு தெளிவாக அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக கண்டுபிடிச்சு அதில் எப்படி எப்படியெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா பார்த்து தெளிவாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு நான் சொல்லுகின்ற இந்த ஆதாரத்தை ஒன்றுக்கு நாலு தடவை பாருங்கள். நீங்கள் ஏன் கெட்டதுக்கு காரணம்?
கெட்டது இது என்னது வந்து என்ன சொன்னா உடல் ரீதி, மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக வந்து என்ன சொன்ன ஒருத்தர் தொடர்பு கொண்டு அவங்க போகவும் மாட்டாங்க. காலமெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்ன காலச்சித்திரம் பாம்பாக இருப்பாங்க என்பது இது நல்லதுக்கா? உங்களை நிம்மதி இல்லாமல் ஆக்குவதற்குத்தான். அப்ப நிம்மதி இல்லாமல் ஆக்குவதற்குத்தான். அப்ப என்ன சொல்றான்னா, இதற்கு தீர்வு இருக்கிறதா? தீர்வா இருக்கிறது. தீர்வு சொல்லணும் இல்லையா? அதாவது என்ன சொல்றான்னா, விஷயத்தை சொல்லியாச்சு. கேது இருக்கின்ற இடத்து இடத்துல இருக்கு, நமக்கு எந்த இடத்துல இருக்கோ அந்த ராசிக்காரரோ அந்த நட்சத்திரக்காரர், மூணு நட்சத்திரக்காரரோ அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பனிரெண்டு எழுத்துக்களில் யாரோ ஒருவர் தான் நம்மளை வந்து என்ன சொன்னோம் உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக வீழ்த்த வருவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அது உண்மை, அதில் யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இதற்கு ஒரு தீர்வு என்று ஒன்று வேண்டும் அல்லவா? அதற்கு என்ன தீர்வு? கேதுவுடைய உண்மையான சொரூபம் வந்து இரவுக்குத்தான் அவன் அதிப அதிபதி, ராகு பகலுக்கு அதிபதி. அப்ப உங்களுடைய ராசி கட்டத்தில் வந்து கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த கிழமை இரவு ராகு காலத்தில், அந்த கிழமை இரவு யமகண்டத்தில், இரவு யமகண்டன் இருக்குது. யாரோ ஒரு நபர் என்கிட்ட இருக்குது, நான் அந்த நோட்டை எடுத்து வந்து உங்களுக்கு சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு இப்போ வந்து ரொம்ப உண்மையாகவே ரொம்ப டைட் ஒர்க்கு. நிறையா பேர் வந்து ஜாதகம் அனுப்பிச்சிருக்காங்க. இதில் இடையில வந்து என்ன சொன்னால் செல்லு வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் சிம்மு பிரச்சனை வந்து அதை சரி பண்ணேன். இப்போ ஒரு புது செல்லுக்கு ஆர்டர் கொடுத்து இன்றைக்கி சாயந்தரம் தான் ஆறு மணிக்கு வருது. அதில் இதுன அப்புறம் தான் அந்த ஜாதகம் சொல்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லணும். எல்லோரும் கொஞ்சம் தப்பாக யாரும் நினச்சிக்கிறேன், வீடியோ பார்க்குறவங்க வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன சார் வந்து ஜாதகம் சொல்ல மூணு நாளாக சொல்ல முடியல, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்குது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, இரவு உங்களுடைய ஜாதகத்தில் கேது இருக்கின்ற இடத்தின் இரவு யமகண்டத்தில் நீங்கள் முழிச்சிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விளக்கு போட்டு, முழிச்சிருந்து விளக்கு போடணும். விளக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாராளமாக வந்து என்ன என்ன செய்யணும்னா வந்து மண் கிளியஞ்சட்டியிலே போடுங்க, ரெண்டு தீபம் போடுங்க. அது நல்லெண்ணெய் தீபமாக போட்டு நல்லெண்ணெய் தீபமாக போட்டு ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாணி பிள்ளையார் அல்லது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து கேதுவோடைய காயத்ரி மந்திரத்தை கேதுவோடைய காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு அதாவது இரண்டு சைடில் கூட்டினா ஏழாம் நம்பர் வரணும், சைடில் கூட்டினா ஏழாம் நம்பர் வரணும். உங்களுடைய அந்த ஒன்றை உங்களுடைய கர்ம வினை இதுக்குள்ளே தான் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த இரவு யமகண்டத்தில் உங்களுக்கு கேது நிற்கிற இரவு யமகண்டத்தை கண்டுபிடித்து அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நீங்கள் வந்து மண்களிஞ்சட்டில் நல்லது நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் நல்லெண்ணெய் தீபம் போட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு சின்ன பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் அருகம்புல் பிடிச்சி அந்த பிள்ளையார் மஞ்சள்லையும் பிடிக்கலாம், சாணிலையும் பிடிக்கலாம், உங்களுக்கு எதில் வேணாலும் பிடிச்சிக்கோங்க. சந்தனத்தில் பிடிச்சாலும் ஓகே தான். பிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அந்த ஒன்றரை மணி நேரம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக கேது பகவானை கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே என்று அற்புதமாக சொல்லுங்கள். ரொம்ப சொல்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே என்று நல்லா சொல்லுங்க. கர்ம வினைகளிலிருந்து பிடிச்சு வந்து என்ன சார் கப்புன்னு பிடிச்சு வந்து வச்சிருக்கிற அந்த கேது பகவானுடைய பிடி தளரும். உங்களுக்கு எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை தீரும். அது சார்ந்த நபர்களிடம் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களா, அந்த பிரச்சனை தீரும். அது சார்ந்த விஷயத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கோ வேற வழியெல்லாம் கிடையாது. உங்களுடைய பிற உங்களுடைய கேது இருக்கின்ற கிழமை கிழமை அவ்வளோதான். அதற்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இந்த மாதிரி பண்ணி என்ன நிவேதானம் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? அப்போ நிவேதானம் அப்படின்னு சொல்லக்கூ சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து என்ன சொல்லலான்னா வந்து வாழைப்பழம் மட்டும் வைங்க. வாழைப்பழம் வைங்க. வாழைப்பழம் வந்து என்ன சொன்னான்னா வாழைப்பழம் என்ன பழம் வைக்கணும் என்ன சொன்னான்னா வந்து செவ்வாழை பழம் தான் வைக்கணும். இந்த செவ்வாழை பழம் வந்து ரெண்டு பழம் வைங்க, ரெண்டு பழம் வைங்க. அதில் பத்தி குத்திக்கிடலாம், பத்தி குத்திக்கலாம். அந்த செவ்வாழை பழத்தை இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு எந்திரிச்சிட்டு என்ன சொன்னாலும் விளக்குள்ளர வச்சுட்டு ஒன்றரை மணி நேரம் விளக்கு வச்சு அந்த பழம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் பசுமாட்டுக்கு அந்த ரெண்டு பழத்தை கொடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் உங்களுடைய இந்த கேதுவுடைய பிடியிலிருந்து கேதுவுடைய க அந்த கர்மாவிலிருந்து சரியாவதற்குண்டான ஒரு வழி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் வந்து அது சார்ந்த விஷயம் வந்து எனக்கு வந்து நான் இத்தனை வருஷத்தில் அந்த அனுபவங்களை பட்டிருக்கேன்.
இருந்தாலும் என்னுடைய காலை சுற்றி இருக்கும், இல்லைன்னா நான் சொல்ல முடியாது. ஏன்னா நானும் மனிதன் தான். ஆனால் அதை எப்படி விளக்க தெரியும் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தெரிஞ்சிருக்கிறதுனால அதிலிருந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ். அதாவது வந்து அது வந்து எல்லா மனிதனுக்குமே உண்டானதான். ஆனால் அந்த கேதுவை சுகமாக பயன்படுத்தணும். நம்மளை அது வந்து என்ன சொன்ன பாதிக்காமல் அதுக்கும் ஒரு சுகத்தை கொடுத்து நம்மளே வந்து ரைட்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இது செயல்படும் என்பது என்னுடைய அனுபவம். அதனால் பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று சூ கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.